அனைவருக்கும் வணக்கமா. நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு பொருளை வச்சு நம்ம விளக்கு போட்டோம் அப்படின்னா, கல்யாண தடை இருக்கிறவங்க, வேலை தடை இருக்கிறவங்க, பணப்பிரச்சனையில் இருக்கிறவங்க, எனக்கு சரியான வேலை அமையலை அப்படின்னு சொல்கிறவங்க, உங்களுடைய எல்லா வேண்டுதலும் இந்த தீபம் நீங்கள் ஏற்றும் போது நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ரொம்ப எளிமையான பதிவு தான். அதாவது ரொம்ப எல்லார் வீட்லேயும் இது கிடைக்கிறது தான். இது மருதாணி இலை தாங்க. மருதாணி இலையில் வச்சு நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது உடனே சரியாகும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த தீபத்தை நீங்கள் தினந்தோறும் ஏற்றிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும், பண பிரச்சனை, நகை பிரச்சனை, வேலை பிரச்சனை எல்லாமே தீந்துரும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையோடு செய்யுங்க. அது எல்லோருக்கும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு.